ஈர்ப்பு விதி, lawofattraction ப்ராக்டிஸை இப்போ பண்ணுறவங்க மேக்சிமம் பேர் தன்னோட சுயநலத்தை முன்னிலைப்படுத்துகிறாங்க, தனக்கானதை மட்டும் வேண்டுறாங்க. இது இந்த இயற்கைக்கு முன்னாடி, படைப்புக்கு முன்னாடி, இந்த பிரபஞ்சத்துக்கு முன்னாடி ஒரு பாசாங்கு மாதிரி, ஒரு நடிப்பு மாதிரி வெளிப்படுது. நான் நல்லா இருக்கேன், எனக்கு பிடிச்ச மாதிரி தொழில் வேலை பண்ணுறேன், எனக்கு வீடு சொத்து எல்லாம் அமைஞ்சிருக்கு, என்னை சுற்றி இருக்கவங்களுக்கும் தேவையானது எல்லாமே அமைஞ்சிருக்கு, நான் வாழ்கிற வாழ்க்கையில் சூழலுக்கோ மற்றவங்களுக்கோ எனக்குள்ளேயோ எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் சுதந்திரமாக வாழ்கிறேன், அதுக்கான லைஃப்பை எனக்கு கொடு அப்படின்னு யாரும் வேண்டுறதில்லை. இப்படி வேண்டுகிற ஒரு விஷயந்தான் நேச்சரோட ஒத்து போகிற மாதிரி அமைஞ்சு அந்த விஷயம் குயிக்காக நடக்கும். வெறுமனே உங்களுக்கு தேவையானது மட்டுமே கேட்டீங்க அப்படின்னா அது சுயநலத்தோட வெளிப்பாடாக இந்த நேச்சர் லாவுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிற மாதிரி ஆகிடும். ஸோ இந்த உலகத்தோட போக்குக்கு ஒத்திசைவாக இருக்கிற ஒரு வேண்டுதலை முன்வைங்க.